வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாமுக்கு சதவீதத்தில் டைப் 6ல ஆறாவது செக்ஷன் வந்தாச்சு. இந்த டைப்ல வந்து 2025 குரூப் 1 எக்ஸாம்லயும் கேட்டிருக்காங்க. மூணு விதமான கேள்விகள் கேட்பாங்க. எப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். 15% 30 அப்படின்னா 100% எவ்வளோ அப்படின்ற கீவேர்டில் கேட்பாங்க. சில நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இதுல 15% குறைச்சதுக்கு அப்புறமா 30 இருக்கு அப்படின்னா 100% என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்படி நான் கீவேர்டை பத்தி பேசுறேன், சரியா? அப்படி இல்லைன்னா ஒரு பாட்டில்ல 15% அதிகரிச்சிருச்சு, அதிகரிச்சதுக்கு அப்புறம் 30 பிஸ்கெட் இருக்கு அப்படின்னா அது 100% எவ்வளோ, இப்படி கேட்பாங்க. இந்த மூணு விதமான கேள்விகள் தான் நான் ஒருங்கிணைச்சு தந்திருக்கேன். புது புக்கு பிளஸ் ஓல்டு கொஸ்டின் பேப்பரை ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லி கொடுக்க போகிறேன். மூணு கணக்கு ஹோம் ஒர்க் கொடுக்க போகிறேன், போதும் இந்த டைப் இந்த வீடியோ பார்த்தா, சரிங்களா? பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் 49வது கேள்வி பாருங்க. ஒரு பாட்டிலில் உள்ள மொத்த பிஸ்கெட்டுகளின் எண்ணிக்கையில் 15% பிஸ்கெட்டுகள் 30 எனில் பிஸ்கெட்டுகளின் மொத்த எண்ணிக்கை அப்படின்னு 2019 குரூப் 3A எக்ஸாம்ல கேட்டுட்டாங்க. என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்க ஒரு பங்க் கடைக்கு போறீங்க, அந்த பங்க் கடையில ஒரு பாட்டில்ல ஃபுல்லா பிஸ்கெட் இருக்கு. 100% ஃபுல்லா இருக்குதுன்னா 100%, சரிங்களா? 100% பிஸ்கெட் இருக்குது. அதை நீங்க கையை விட்டு ஒரு 15% பிஸ்கெட்டை வெளியே எடுக்கிறீங்க. அப்படி எடுத்தா கையில எண்ணி பார்த்தா 30 பிஸ்கெட் இருக்கு. ஸோ 15% 30 பிஸ்கெட் பா அப்படின்னா அந்த பாட்டிலில் மொத்தம் எத்தனை பிஸ்கெட் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுங்களா? சூப்பர். ஸோ இப்போ இது எப்படி சார் போடலாம் அப்படின்னு கேட்டால் ரொம்ப சிம்பிளுங்க. இது பாருங்க, நம்ம ஆறாவது டைப் பொறுத்த வரைக்குமே ஒரு ஃபார்மேட்டில் எழுதுவோம். எப்படி? முதல் அசல் எழுதிக்கணும். முதல் வந்து பார்த்தீங்கன்னா அசல் எழுதிக்கணும். அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்கணும். அதுக்கப்புறம் அதோட மதிப்பை நம்ம என்ன எழுதிக்கணும்? மதிப்பை இங்கே எழுதிக்கணும். எக்ஸோ ஒய்யோ இசட்டோ ஏதோ ஒரு மதிப்பு இங்கே எழுதிப்போம். ஸோ இந்த மூணு மதிப்பில் ஒரு மதிப்பு கொஷினாக கேட்டிருப்பாங்க, அதை நம்ம சுருக்கிற மாதிரி இருக்கும். சொல்றது புரியுதுங்களா? இந்த ஃபார்மேட்டில் தான் எழுதிட்டு வாரோம். இப்போ நானும் எழுதுறேன், புரிஞ்சுக்குங்க. என்னன்னா, இப்போ ஒரு பாட்டிலில் மொத்த பிஸ்கெட் எவ்வளோன்னு எனக்கு தெரியாது, அதான் அசல். அப்போது நான் மொத்த பிஸ்கெட்டை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். மொத்த பிஸ்கெட்டில் தான் பர்சன்டேஜை பெருக முடியும். பர்சன்டேஜ் கொஷினில் 15% கொடுத்துருக்காங்க. அதாவது எப்படி சொல்லலாம், ஒரு எண்ணில் 15% 30 அப்படின்னா அந்த எண் என்ன? இவ்வளோதான். இதான் கீ பாயிண்ட். புரியுதா? சொல்றது புரியுதுங்களா? சூப்பருங்க. இப்போ நான் எழுதுனது புரியுதுங்களா?
இங்கே அசலு பர்சன்டேஜை பெருகணும், அதோட மதிப்பை ஈக்குவல்ட்டில் வச்சுக்கணும். சரிங்களா? அப்போ இவங்க சொன்ன பிரகாரம் நான் எழுதிக்கிட்டேன். ஒரு எண்ணில் 15% 30, அப்போ அந்த எண் என்ன இப்படிதான் கேட்டிருக்காங்க. கரெக்டா? கரெக்ட். இப்போ நான் என்னன்னா எனக்கு இந்த எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ பெருக்கல்ல இருக்கிற 15 ஈக்குவல் டு நடக்கும் போச்சுன்னா வகுத்தலாம் மாறிடும். கீழே வரக்கூடிய எண் அசலாவோ பர்சன்டேஜாவோ மேபி இருந்துட்டா மேலே 100 பெருக்கணும். ஸோ கீழே வந்தது 15%. ஸோ அசலோ பர்சன்டேஜோ வந்தால் மேலே 100 பெருக்கணும் இல்லையா? ஸோ பர்சன்டேஜ் வந்ததால மேலே 100 பெருக்கிட்டேன். இங்கே பாருங்க, ஓர் 15 15 ஈர் 15 30. இந்த ரெண்டாவது கூட 100 பெருக்குனா 200. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. பாருங்க, ஒரே ஸ்டெப் தான், அதுவும் மனசுலேயே போல அவ்வளோ சிம்பிளான ஸ்டெப்பு தான். புரியுதுங்களா? ரைட்டு. அடுத்த கணக்கு இங்க பாருங்க. அகிலா ஒரு தேர்வில் 80% மதிப்பெண்கள் பெற்றாள். அவள் பெற்றது 576 மதிப்பெண்கள் எனில் அந்த தேர்வில் மொத்த மதிப்பெண்களை காண்க அப்படின்னு 8th new புக்ல இருக்குது. பிளஸ் 2025 குரூப் 1 எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. சரி, இது எப்படி சார் போடலாம் அப்படின்னு கேட்டா என்ன சொல்றாங்க? முதல்ல அகிலான்றவங்க நல்லா படிக்கிற பொண்ணுங்க, ஸ்கூல்ல படிச்சிட்டு இருக்குது, 80% மதிப்பெண் வாங்கியது. அடேங்கப்பா, 80%ன்றது 576 மார்க். அப்ப அந்த எக்ஸாம்ல மொத்த மதிப்பெண் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? ரைட்டு. அப்ப டோட்டல் மார்க் கண்டுபிடிக்கணும். அதான அசல். டோட்டல்ன்றது அசல், மொத்தம் மதிப்பெண்ணாவே அதான் அசல். இப்போ கேள்வியே மொத்த மதிப்பெண் தான் கேட்டிருக்காங்க. நம்ம என்ன பண்ணோம்? மொத்த மதிப்பெண் எக்ஸ்ன்னு வச்சுக்கணும். இதா கூட நம்ம என்ன பெருக்கணும்னா பர்சன்டேஜை பெருக்கணும். கொஷின்ல என்ன பர்சன்டேஜ்? 80% கொடுத்துருக்காங்க, அதை பெருக்கிடுங்க. அதாவது எப்படின்னா ஒரு எண்ணில் 80%ன்றது 576. அப்ப அந்த எண் என்ன? இதான் கேள்வி. புரியுதுங்களா? அதான் கீவேர்டு எடுத்துட்டா போதும். அவங்க கொஸ்டின் என்னன்னா டிங்கரிங் பண்ணிட்டோம், என்னன்னா பண்ணி மாட்டோம். ஆனால் நமக்கு தேவை என்ன சொல்ல வராங்க, அதோட கீ பாயிண்ட் எடுத்துங்க. என்ன கீ பாயிண்ட்? ஒரு எண்ணில் 80%ன்றது 576 அப்படின்னா அந்த எண் என்ன? அவ்வளோதான். கரெக்டா? புரியுதுங்களா? அப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. பெருக்கல்ல இருக்கிற 80 ஈக்குவல் டு என்ன போச்சுன்னா வகுத்தலாம் மாறிடும். கீழே வரக்கூடிய எண் அசலாவோ பர்சன்டேஜோ மேபி இருந்துடுச்சுன்னா மேலே 100 பெருக்கணும். 80ன்றது பர்சன்டேஜ்ன்றதால மேலே என்ன பண்ணிக்கிட்டேன்? 100 பெருக்கிட்டேன். இப்போ அடிச்சு கூடுங்க பாஸ், ஆன்சர் போலாமா? இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலுங்க. 8ல் பாதி 4, 576 இருக்கு இல்லையா? ஸோ 576ல் பாதி 288 100. கரெக்டா? ஆமாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்? இந்த 4ல் பாதி 2, 288ல் பாதி 144ன்னு வரும். கரெக்டா? 2ல் பாதி 1, 144ல் பாதி, நான் முடிஞ்ச அளவுக்கு பாதி பாதியாக மாத்துறேன், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? 144ல் பாதி 72ன்னு வருங்க. இங்கே 72, இங்கே ஒரு 10 இருக்குது. அப்போது 720, அந்த 0 கரெக்டாக. 72 10 பேருனா 720 ஆன்சர். அவ்வளோதான். பாருங்க, அடிக்கிறது தான் நேரம், மற்றபடி ரொம்ப ஈஸி. பாருங்க, குரூப் 1 கொஷின் அட்டகாசமாக போட்டாச்சு.
புரியுதுங்களா? தெளிவா புரியுதுங்களா? ரைட்டு, அடுத்த கணக்கு போகலாம் வாங்க. அடுத்தது 8th new புக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் கொஞ்சம் கவனிங்களேன், ஏன்னா இது நிறைய பேர் தப்பு பண்ணுவீங்க. 48 என்பது எந்த எண்ணின் 32% ஆகும்? நல்லா புரியுதா பாருங்க. 42 என்பது எந்த எண்ணின் 32% ஆகும்? ஏதோ ஒரு எண் இருக்குது, அந்த எண்ணில் 32%ன்றது 48 பா. அந்த எண் என்ன? இதான் கேள்வி. பார்த்தீங்களா? ஆனால் அவங்க கேட்கறத பார்த்தா என்னடா அது அப்படி 48ல் 32% கண்டுபிடிக்கணுமான்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்படி கிடையாது. நல்லா பார்த்தா உங்களுக்கே தெரியும். 48 என்பது எந்த எண்ணோடைய 32% ஆகும்? புரியுதா? இந்த கேள்வி கேட்கலாம், ஏன்னா கொஞ்சம் ட்விஸ்டாக இருக்குல்ல, இதில் மதிப்பு மட்டும் மாற்றி கேட்பாங்க. சரி, இப்போ எப்படி சார் போடலான்னு நல்லா கவனிங்க. அவங்க சொன்னது அப்படியே எழுதலாமா? எந்த எண், ஸோ அந்த எண் அசல், அதுதான் அசல் தான் கேட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு எண்ணில் 32%ன்றது 48, அப்போ அந்த எண் என்ன? இதான் தேதி கீ பாயிண்ட். கரெக்டா? அப்போ இதாக கூட நான் அசல் கேட்டிருக்காங்க, எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இதில் 32% பெருக்க போகிறேன். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்க, எந்த எண்ணில் 32%ன்றது 48, அவ்வளோதான். இது அழகாக நீங்கள் எழுதிட்டா ஆன்சருங்க. ஏன்னா இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ அசல் தேவை, பெருக்கல்ல இருக்கிற 32 ஈக்குவல் டு என்ன போச்சுன்னா வகுத்தலாம் மாறிடும். கீழே வரக்கூடிய எண் அசலாவோ பர்சன்டேஜாவோ இருந்துட்டா மேலே 100 பெருக்கலாம். வந்தது வந்து பர்சன்டேஜ் வந்திருக்கு, அதனால மேலே 100 பெருக்கிட்டேன். அவ்வளோதான், அடிச்சு கொடுத்தா ஆன்சர். அடிக்கலாமா? எதில் அடிக்கலாம்? முதல் பாதியாக மாற்றிடுவோம், தான் ஈஸி இல்லையா? 32 இருக்குதா? 32 தானேங்க, அதுவும் பார்த்துக்கலாம். எஸ்எஸ் 32 தான், பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம மாற்றி போட்டுக்கூடாதுல்ல. ரைட்டு, அப்போ என்ன பண்ணலாம்? அடிங்க. 32ல் பாதி, 30ல் பாதி 15, 2ல் பாதி 1, 16ங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 48ல் பாதி 24 வரும். இங்கே பார்த்தீங்களா, இது நாலாம் வாய்ப்பில் அடிக்கலாங்க. நன்னாங்கு 16, ஐநாங்கு 20, ஆறு நான்கு 24. சூப்பர். 4ல் பாதி 2, 6ல் பாதி 3. இப்போ இங்கே ஒரு 3 இருக்குது, இங்கே ஒரு 100 இருக்குது, இங்கே 2 இருக்குது. நான் முதல்ல அப்படியே பிரிக்கிறேன், ஏன்னா 3 வந்து பாதி மாற்ற முடியாதுல்ல, அதனால நான் 3 கூட 100 பெருக்குன்னா 300ன்னு வரும். கீழே என்ன இருக்குதுங்க? 2 இருக்குது, மறந்துடாதீங்க. அவ்வளோதான். அப்போ 300ல் பாதி எவ்வளோ? 150 ஆன்சர். அவ்வளோதான், 150 ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இப்போ தெளிவாயிடுச்சா? புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்த கேள்வி போலாமா? வாங்க. அடுத்தது 7th new புக்கில் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இது உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுக்க போகிறேன். என்னன்னா சொல்லிடுறேன், நீங்கள் போடுங்க, பெரிய கணக்கெலாம் இல்லை. ஒரு உலோக கலவையில் 26% தாமிரங்களை கொண்டுள்ளது. 260 கிராம் தாமிரத்தை பெற எந்த அளவு உலோக கலவை தேவைப்படுகிறது அப்படின்னு கேட்டாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, உங்ககிட்ட வந்து பார்த்தா ஒரு பாத்திரம் இருக்குங்க, அப்படி வச்சுக்கலாம். ஒரு பாத்திரம் இருக்கு. அந்த பாத்திரத்துல 26% தாமிரம் இருக்குது. இந்த 26% 260 கிராம். ஓகேவா? ஒரு பாத்திரம் இருக்கு, அந்த பாத்திரத்துல தாமிரம் எவ்வளோ பர்சன்டேஜ் சேர்த்துருக்காங்கன்னா 26% சேர்த்துருக்காங்க. இந்த 26ன்றது 260 அப்படின்னா அந்த பாத்திரத்தோட மொத்த அளவு எவ்வளோ? இதான் கேள்வி. புரியுதா? அதுதான் அவங்க கேட்க வராங்க. பாருங்க, ஒரு உலோக கலவையில் 26% தாமிரங்களை கொண்டுள்ளது. 260 கிராம் தாமிரத்தை பெற அந்த உலோக கலவையின் அந்த அளவு என்ன, எந்த அளவு, சாரி, எந்த அளவு உலோக கலவை தேவை? புரியுதுங்களா? போடுங்க. ஆப்ஷனே 740 கிராம், கிலோகிராமா ஏதோ ஒன்று, ஆமாம் கிராமில் தான் இருக்கு, கிராம் தான். அதுக்கப்புறம் option B 2060 gram, option C 1000 gram, option D 10,000 gram. Question understand ஆகுதா? போடுங்க, புரியலனா கேளுங்க. அடுத்தது, ஸோ இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஜஸ்ட்டு ஒரு பர்டிகுலர் நம்பரில் ஒரு பர்டிகுலர் பர்சன்டேஜ் இவ்வளோ அப்படின்னு கொடுத்துட்டு அந்த நம்பர் என்னன்னு கேட்டாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, இதில் பர்சன்டேஜை கொஞ்சம் கூட்டுவாங்க, இல்லை பர்சன்டேஜை குறைப்பாங்க. அதில் பார்க்கலாம். சரியா? இங்கே பாருங்க, இது 8th new புக்கில் கொடுத்துருக்காங்க. ஒரு எண்ணை 18% அதிகரித்தால் 236 கிடைக்கிறது எனில் அந்த எண்ணை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ முதல் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க, அதுக்கப்புறம் போடலாம். ஒரு எண்ணில் 18% இன்க்ரீஸ் பண்றாங்க. ஒரு எண்ணுன்றது அசல், ஒரு அசல்ல 18% இன்க்ரீஸ் பண்ணிடுறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடிலாம் ஒரு எண்ணில் 18% 236, அப்போ அந்த எண் என்னன்னு அப்படி கேட்டாங்க. ஆனால் இந்த கொஸ்டின்ல எப்படி கேட்டிருக்காங்கன்னா, ஒரு எண் இருக்குது, அந்த எண்ணில் வந்து நான் 18% இன்க்ரீஸ் பண்ணுறேன், அப்படி பண்ணால் எனக்கு 236 கிடைக்குது அப்படின்னா அந்த எண் என்ன, இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்துச்சுல்ல அந்த எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, கிளியரா புரியுதுங்களா? இதில் மதிப்பு தான் மாற்றி கேட்பாங்க, கொஸ்டினோட பேட்டர்ன் அப்படி தான் இருக்கும். ஓகேவா? ரைட். இப்போ இந்த அதிகரித்தால் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. பாருங்க, நமக்கு அந்த எண் தேவை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இதா கூட பர்சன்டேஜை பெருக்கணும். ஆக்சுவலி பர்சன்டேஜ்ன்றது ஜஸ்ட் வெறும் 18% அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த இடத்துல 18% போட்டு இங்கே ஈக்குவல் டு 236ன்னு போடலாம், தப்பு கிடையாது. ஆனால் இந்த இடத்துல என்னன்னா அப்படி கிடையாது. இவங்க என்ன சொல்ல வராங்க நல்லா கவனிங்க. 18% அதிகரிக்கிறாங்க ஆல்ரெடி. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுங்க, உங்க பாக்கெட்ல வந்து 100 ரூபாய் இருக்குதுங்க. நான் என்ன பண்றேன், ஒரு 18 ரூபாய் எக்ஸ்ட்ரா உங்ககிட்ட கொடுக்குறேன். நீங்க அந்த 18 ரூபா வாங்கி ஜோல போட்டுக்கிறீங்க அப்படின்னா இப்போ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ், அதாவது அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்குதா இப்போ குறைஞ்சிருக்கான்னு கேட்டால் 100 ரூபாய் வச்சிருந்தவங்க ஒரு 18 ரூபாய் கொடுக்கும்போது 118 ரூபாய் தானே மாறும், கரெக்டா? ஸோ இதே நான் இப்படி கேட்குறேன் பாரு, உங்கள் பாக்கெட்டில் 100 ரூபாய் இருக்குது, அதில் ஒரு 18% எனக்கு கொடுங்க, அப்போ ஒரு 18%ன்றது 18 ரூபாய் அப்படின்னா அந்த எண் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஓகே.
புரியுதுங்களா? பட் அதிகரித்தல்னும் போது உங்கள் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது. அந்த மாதிரி தான் இந்த இடத்துலையும் ஒரு எண் இருக்குது, அந்த எண்ணில் நான் 18% இன்க்ரீஸ் பண்ணுறேன். ஸோ இன்க்ரீஸிங் சொல்லிட்டாங்கன்னா இங்கே என்ன பண்ணுங்க, ஒன்றுமே இல்லை, நல்லா கவனிச்சுங்க. 100ன்றது 100% இல்லையா, 100% ஒரு பொருள்னா அதில் இன்க்ரீஸ்னா ப்ளஸ் 18ன்னு போட்டுங்க. சரிங்களா? ஈக்குவல் டு 236, அவ்வளோதான். இதுதான் முக்கியம். சரிங்களா? அதாவது அதிகரித்தல்னு சொல்லிட்டாங்கன்னா 100 கூட 18 கூட்டி போட்டுங்க. ஓகேவா? இப்போ இப்படி போடுறேன் பாருங்க, எக்ஸ் இன்ட்டு 118% ஈக்குவல் டு 236. கரெக்டா? ஏன்னா ஒரு எண்ணில் 18% இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அப்புறம் ஒரு எண்ணுன்றது 100%, அதில் 18% வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்கன்னா கூட்டிக்கிட்டேன், கூட்டினா 118ன்னு வருது. அப்போ 118% தான் 236. அப்போ 118% 236னா 100% என்ன? இதாங்க கேள்வி. இப்போ கிளியராக புரியுதுங்களா? அப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. பெருக்கல்ல இருக்கிற 118 ஈக்குவல் டு என்ன போச்சுன்னா வகுத்துலாம் மாறிடும். கீழே வரக்கூடிய எண் அசலாவோ பர்சன்டேஜாவோ இருந்தால் மேலே 100 பெருக்கணும். இதான நான் ப்ரொசீஜரு. ஸோ கீழே வந்தது பர்சன்டேஜை குறுக்கத்தால மேலே 100 பெருக்கிட்டேன். இங்கே பாருங்க, ரொம்ப ஈஸி. 118 118 ரெண்டு முறை கூட்டுங்களா? 118 110 236, 2 டைம்ஸ். 118 118 கூட்டுங்க, ரெண்டு முறை கூட்டினா 236 வருது. ஸோ 2. ஸோ இங்கே 2 இருக்குது, இங்கே ஒரு 100 இருக்குது. அப்படின்னா 200, அவ்வளோதான். ரெண்டாவோட 100 பேருக்குன்னா 200. இங்கே பாருங்க, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ நான் எதுவுமே பண்ணல. இந்த இடம் மட்டும் அந்த நீங்கள் குறிப்பு எழுதி வச்சுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புரியுதுங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அதே மாடலில் தான் 54வது கேள்வி. 20% விலை உயர்த்திய பின்பு ஒரு கிலோ உளுத்தம் பருப்பின் விலை 96 ரூபாய் எனில் ஒரு கிலோ உளுத்தம் பருப்பின் அசல் விலையை காண்க. செவன்த் நியூ புக்கில் கேட்டிருக்காங்க. அதாவது இப்போ நமக்கு வந்து ஆயுத பூஜை வருது, அப்புறம் வந்து தீபாவளி வருது இல்லை, ஸோ வீட்டில் வடலாம் செய்வோம்ல. இப்போ என்னன்னா, நான் போன வாரம் வந்து ஒரு கிலோ உளுத்தம் பருப்பு வாங்கிட்டு வந்துட்டேன், ஒரு ரேட்டு கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டு எல்லாம் விசேஷமாச்சா, எல்லாம் வடையெல்லாம் சேர்ந்து சாப்பிட்டு முச்சாச்சு, காலியாகி போச்சு ஒரே வாரத்தில். நான் என்ன பண்ணுறேன், அடுத்த வாரம் இப்போ தான் போன வாரம் தானே இந்த ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்தான், அதே ரேட்டு ஜோபில் போட்டுன்னு வந்து எப்பா ஒரு கிலோ உளுத்தம் பருப்பு கொடுப்பான்னு கேட்குறேன். அவர் என்ன பண்ணுறாரு, எடுத்து கொடுத்துட்டு 96 ரூபா கொடுப்பான்றாரு. என்னங்க போன வாரம் வாங்கும்போது அந்த ரேட் இருந்துச்சு, இப்போ என்ன இப்படி ஏறி போச்சு அப்படின்னு கேட்டா அந்த கடைக்காரர் என்ன சொல்றாருன்னா, இல்லைங்க விலைவாசிலாம் உயர்ந்து போச்சு, 20% இன்க்ரீஸ் ஆகி போச்சு, அதனால தான் 96 ரூபாய், வேணா வாங்க இல்லைன்னா விடுங்க, நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்றாங்க. ஸோ இப்போ இது புரியுதா நான் சொல்றது? ஸோ என்ன சொல்ல வராங்கன்னா, ஆல்ரெடி ஒரு அமௌண்ட் இருந்தது, அதில் 20% அதிகரிச்சதுக்கு அப்புறம் 96 ரூபான்னு விற்கிது. அப்போ அதோட பழைய ரேட் என்ன? இதாங்க, அதாவது அசல் என்ன. புரியுதா? ஸோ இந்த இடத்துல விலை உயர்த்தியன்னா 100 கூட இந்த 20% கூட்டிக்கணும். மேபி விலை குறைத்த அப்படின்னு சொன்னாங்கன்னா 100 கூட இந்த 20% கழிச்சுக்கணும். அவ்வளோதான். போடலாமா? வாங்க.
அசல் எக்ஸுங்க, இதா கூட பர்சன்டேஜை பெருக்கணும். ஆனால் பர்சன்டேஜ் உயர்த்திய அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 100 கூட இந்த 20 கூட்டிக்கிறேன். கூட்டிட்டு ஈக்குவல் டு வச்சு 96 ரூபா அப்படின்னு எழுதுறேன். இப்போ புரியுதா எழுதுந்து? அசலா கூட பர்சன்டேஜை பெருகணும். ஸோ நான் பெருகிறேன். ஆனால் எப்படி பெருகிறேன்னா, இவங்க 20% இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. விலை உயர்த்திய அப்படின்னு சொன்னால் நீங்கள் 100 கூட அந்த 20% கூட்டிக்கணும். ஓகேவா? இல்லை வெறும் 20% சொன்னால் ஜஸ்ட் இங்கே 20 மட்டும் போடலாம். விலை உயர்த்திய அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா 100 கூட 20 கூட்டிக்கணும். கூட்டினா 120 100. ஸோ 120% 96 ரூபாய். நான் ஒரு ஸ்டெப் எழுதுறேன் பாருங்க. எக்ஸ் இன்ட்டு 120% ஈக்குவல் டு 96. அதாவது 120% 96 ரூபான்னா 100% என்ன? இதான் கேள்வி. இப்போ புரியுதா? அப்போ எனக்கு அசல் எக்ஸ் வேணும். அப்போ 120 ஈக்குவல் டு என்ன வகுத்துமோனா வகுத்துலாம் மாறிடும். கீழே வரக்கூடிய அசலாவோ பர்சன்டேஜோ மேபி இருந்துச்சுன்னா மேலே 100 பெருக்கணும். கீழே வந்தது பர்சன்டேஜை குறிக்கிறதால மேலே 100 பெருக்கிட்டேன். இப்போ அடிச்சு கொடுத்தா ஆன்சர். இந்த பாருங்க, 0க்கு 0 கேன்சலுங்க. அதுக்கப்புறம் 3 3 9 2 3 6 4 3 12. நெக்ஸ்ட்டு 2ல் பாதி 4, இல்லை 4ல் பாதி 2, 32ல் பாதினா வரும் 16 அப்படின்னு வரும். அப்போ 2ல் பாதி 1, 16ல் பாதி 8. இங்கே 8 இருக்குது, இங்கே ஒரு 10 இருக்குதுங்க. ஸோ 8ஐயும் 10ஐயும் பெருக்குனா 80 ரூபா. அவ்வளோதான் ஆன்சர். பாருங்க, குயிக்காக வந்துடும். என்னன்னா இந்த ஸ்டெப்பை நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு எப்படி புரியுதோ குறிப்பு எழுதி வச்சுக்கிட்டா அட்டகாசமாக போட்டுடலாங்க, பிரச்சனையே இல்லை. சரிங்களா? அடுத்த கேள்வி. அடுத்தது இப்போ உங்களுக்கு புரியுது இல்லை, விலை உயர்த்திய பின்புன்னு சொன்னால் 100 கூட்டி போனோன்னே ஒரு ஹோம்ஒர்க் சம் கொடுக்கட்டுமா? போடுறீங்களா? போடுங்க. இது என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. ஒரு அலைபேசி செல்போனு 20% லாபத்தில், லாபம்னா இன்க்ரீஸ் தான், ஓகேவா? லாபத்தில் 8400க்கு விற்கப்படுகிறது எனில் அந்த அலைபேசியின் அடக்கு விலை டேஷ் ஆகும். அதாவது ஒரு செல்போனை ரேட்டு 20% லாபத்தில் விற்கிறார். அதாவது லாபம்னாவே உயர்வுங்க, நஷ்டம்னா குறைவுங்க, தள்ளுபடின்னு சொன்னா குறைவு, அதை ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? ஸோ இப்போ 20% லாபத்துன்னா ஆல்ரெடி ஒரு ரேட் இருந்துச்சு, அதில் 20% இன்க்ரீஸ் பண்ணிட்டாரு. அப்போ எப்படி சொல்லலாம்? 120%ன்றது 8400 ரூபாய். அப்போ 100% என்ன? இதான் கேள்வி. டக்குன்னு நான் பாருங்க கீ பாயிண்டே சொல்லிட்டேன். அழகாக அடிச்சு போடுங்க, ஆன்சர் வந்துடும். ஓகேவா? ஆப்ஷன் ஏ 7000, பி 7400, சி 8400, டி 10500 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. போடுங்க. அடுத்த கணக்கு. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது விலை உயர்வு. இப்போ விலை குறைவில் பார்க்கலாம். 56வது கேள்வி. ஒரு எண் மதிப்பு 25% குறைத்தால் 120 கிடைக்கிறது எனில் அந்த எண்ணை காண்க. 8th new புக்ல இருக்கு. என்ன சொல்றாங்க? ஒரு எண் இருக்குதுங்க, அதில் 25% குறைச்சிடுறாங்க. அப்படி 25% குறைச்சதுக்கு அப்புறம் 120 ரூபாய் இருக்குது அப்படின்னா அந்த எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த ஒரு பர்சன்டேஜுக்கு பக்கத்தில் உயர்வு, லாபம் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி வந்துட்டாவே நம்ம என்ன பண்ணோம்? 100 கூட அந்த கொடுத்த பர்சன்டேஜை கூட்டிக்கணும். அதே ஒரு பர்சன்டேஜுக்கு பக்கத்தில் நஷ்டம், தள்ளுபடி, அதுக்கப்புறம் குறைதல், இந்த மாதிரி டிக்ரீஸ் ஆகிற மாதிரி மீனிங்கில் வந்துடுச்சுன்னாவே நீங்கள் என்ன பண்ணலாம், என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களோ அதை 100ல் கழிச்சுக்கணும். ஓகேவா, புரியுதா? இப்போ பாருங்க, அசல் எக்ஸு இதாக கூட பர்சன்டேஜை பெருக்கணும். இவங்க விலை குறைப்புன்னு சொன்னதால் 100 போட்டு 25 கழிச்சுக்கிறேன், ஈக்குவல் டு 120. அவ்வளோதாங்க ப்ரொசீஜர். இப்போ புரியுதா? இப்போ நான் இன்னும் ஒரு ஸ்டெப் எழுதிக்கிறேன். அப்போ எக்ஸ் இன்ட்டு 100ல் 25 போச்சுன்னா 75. ஸோ 75% நமக்கு என்னது? 120. கரெக்டாக? பாருங்களேன், இது வந்து இங்கே இருங்க, எங்கேயோ போயிட்டுனே. 120 இருங்க, ஸ்க்ரீன் டக்குன்னு நான் 120. இப்போ டைரக்டாக 75% 120 அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா ஓகே தான். பட் இது என்னன்னா 75 அப்படி சொன்னால் பரவாயில்ல, புரியுதுங்களா? டைரக்டாக 75% 120, 100% என்னன்னா நம்ம டைரக்டாக என்ன பண்ணுவோம், அசலாக கூட பர்சன்டேஜை பெருகிட்டு போட்டு போயினே இருப்போம். ஆனால் இவங்க வந்து ட்விஸ்ட் வச்சு ஒரு எண்ணில் நான் என்ன பண்ணுறாங்க, 25% குறைக்கிறாங்க. அப்படி குறைச்சா 120 கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு பர்சன்டேஜுக்கு பக்கத்தில் குறைவுன்னு சொல்லிட்டாவே நீங்கள் 100 கூட அந்த கொடுக்குற 25% கழிச்சுங்க, கழிச்சா 75 வருது. அப்போ இப்போ கரெக்டாக போட்டுங்க. இப்போ புரியுதா நான் சொல்கிறது? ஸோ இப்போ ஒரு எண்ணில் 75% 120, அப்போ அந்த எண் என்ன, இதான் கேள்வி. அப்போ அசல் நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இப்போ என்ன ஆகுதுன்னா எனக்கு அசல் தேவை. அப்போ பெருக்கல்ல இருக்கிற 75 ஈக்குவல் டு என்ன போச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். ஸோ கீழே வந்தது அசலாவோ பர்சன்டேஜாவோ மேபி இருந்துருச்சுன்னா மேலே 100 பெருக்கணும். ஸோ நான் பெருக்கிட்டேன், அவ்வளோதான். அடிச்சு கொடுத்தா ஆன்சரா? இங்கே பாருங்க, எதில் அடிக்கலாம்? மூணு வாய்ப்பில் அடிக்கலாம். ஏன்னா இங்கே மேலே 12 இருக்குது, 120, கீழே 75 இருக்குது. இங்கே பாருங்க, 4 3 12 40, கரெக்டாக அந்த 0 போட்டுட்டேன். 4 3 12. அப்புறம் ஓர் 3 3 ஈர் 3 6, ஈர் 3, அதாவது 7 6 போச்சுன்னா மீதி 1 இருக்கும். பாதில் போட்டால் 15 100, ஐ 3 5. அதுக்கப்புறம் 25னா உங்களுக்கு தெரியும், ஓர் 25 25 4 25 100. ஏன்னா 25 25 50, 50 50 100, 4 25 100. ஸோ இங்கே 4 இருக்குதுங்க, இங்கே 40 இருக்குது, நன்னாங்கு 16. அப்போ 0 போட்டுட்டா 160 ரூபா. அவ்வளோதாங்க. இந்த பாருங்க, அட்டகாசமாக வந்துடும். இப்போ கிளியர் கட்டாக புரியுதுங்களா? ஸோ குறைவுன்னு சொன்னால் எப்படி போகணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ இங்கே பாருங்களேன், நான் இந்த கொஸ்டின் நடத்திட்டு 58 57 உங்களுக்கு ஹோம்ஒர்க் தரேன். ஒரு எண் மதிப்பில் 30% குறைத்தால் 100 கிடைக்கிறது எனில் அந்த எண்ணை காண்க. இது வந்து இந்த வருஷம் 8/2/2025 TNPSCல கேட்டிருக்காங்க. ஸோ என்ன கேட்டிருக்காங்க, ஒரு எண் இருக்குதுங்க, அதில் 30% நாங்கள் குறைச்சிடுறோம், அப்படி குறைச்சதால 100 ரூபாய் கிடைக்குது அப்படின்னா அந்த எண் என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அப்போது இந்த ஒரு பர்சன்டேஜுக்கு பக்கத்தில் குறைவுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், அசல் எக்ஸ்ன்னு வச்சுக்கணும், இதில் பர்சன்டேஜை பெருக்கணும். ஆனால் குறைவுன்னு சொல்லிட்டா 100ல் அந்த கொஷினில் என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களோ அதை கழிச்சிட்டு போடணும், இவ்வளோதான். ஸோ ஈக்குவல் டு 100. நான் ஒரு ஸ்டெப் எழுதிக்கிறேன். எக்ஸ் இன்ட்டு 100ல் 30 போனால் 70ன்னு வருமா? அப்போ 70% 100. இப்படி சொல்லலாம் பாருங்க. ஒரு எண்ணில் 70% 100 அப்படின்னா அந்த எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இவ்வளோதான், புரியுதுங்களா? ரைட். இப்போ என்னன்னா எனக்கு எக்ஸோட வேல்யூ அசல் தேவை. பெருக்கல்ல இருக்கிற 70 ஈக்குவல் டு என்ன போச்சுன்னா வகுத்தலாம் மாறிடும். கீழே வந்து என்ன அசலாவோ பர்சன்டேஜாவோ மேபி இருந்தால் மேலே 100 பெருக்கணும். ஸோ இப்போ பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அப்போ இங்கே ஒரு 100, இங்கே ஒரு 10. 100ஓட 10 பெருக்குன்னா 1000ன்னு வரும். டிவைட் பை 7, அதாவது 1000 டிவைட் பை 7. இதை சுருக்க முடியாது. மேபி கொஞ்சம் ஆப்ஷனை பார்ப்போம். சுருக்கி இருந்தாங்கன்னா நம்ம புள்ளி வச்ச மாதிரியோ இல்லை கலப்பின்ன மாதிரியோ வரும், பார்க்கலாம். இதை பாருங்களேன், பர்ஃபெக்டாக ஆப்ஷன் ஏவில் 100 இல்லை 100ன்ட்டேன், 1000 வகுத்தல் 7ன்னு பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸி, புரியுதுங்களா? ரைட்டு. இப்போ நான் ஹோம்ஒர்க் தரேன். 8th new book பேக்கில் இருக்குது. 16% தள்ளுபடியில், நான் தள்ளுபடின்னா உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். நஷ்டம் தள்ளுபடி குறைவுன்னா நீங்கள் 100ல் இந்த 16 கழிச்சுக்கணும், சரியா? ஓகே. 16% தள்ளுபடியில் 210க்கு வாங்கப்பட்ட ஒரு தொப்பியின் குறித்த விலை என்ன? அதாவது நான் ஒரு கடையில் தொப்பி வாங்கலான்னு போகிறேங்க. ஒரு தொப்பி எவ்வளோப்பான்னு கேட்டால் அவர் ஒரு ரேட் சொல்கிறாரு. ஏங்க தள்ளுபடிலாம் இல்லையா அப்படின்னு கேட்டால் உடனே என்ன பண்ணுறாரு, சரி ஒரு 16% தள்ளுபடி எடுத்துங்க, ஒரு 210 ரூபா கொடுங்கன்றாங்க. நீங்களும் 210 ரூபா கொடுத்துட்றீங்க. அப்போ நீங்கள் 210 ரூபான்றது எதை குறிக்குன்னா 16% தள்ளுபடிக்கு அப்புறம் குறைச்சதுக்கு அப்புறம் தான் 210 ரூபா. அப்படின்னா அதில் எவ்வளோ அமௌண்ட் அசல் ஏதுனுச்சு அப்படின்னு கேட்குறாங்க, சரிங்களா? அப்போது அசலை எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 16% தள்ளுபடின்னு சொன்னதால் 100ல் 16 கழிச்சிங்க, ஒரு அமௌண்ட் வரும். அந்த அமௌண்ட்டு தான் 210. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். புரியுதா இல்லையான்னு தயவு செஞ்சு சொல்லுங்கள். Option A 243, B 176, C 230, D 250. 3 question ஹோம்ஒர்க்காக கொடுத்துருக்கேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுறேங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.